நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல சந்திர கிரகணம் எத்தனை மணிக்கு தெரியும், கிரகணத்தன்று என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்பது பற்றி இந்த வீடியோல நம்ம பார்த்துடலாம். சூரியன், பூமி, சந்திரன் ஒரே நேர்கோட்டில் வரும் பொழுது பூமியின் நிழல் சந்திரனை மூடுவதால் சந்திர கிரகணம் ஏற்படுகிறது. இந்நிலையில் வருகிற செப்டம்பர் ஏழாம் தேதி இரவு எட்டு மணி ஐம்பத்தி எட்டு மணிக்கு தொடங்கி எட்டாம் தேதி அதிகாலை இரண்டு மணி இருபத்தி ஐந்து நிமிடங்கள் வரை இந்த முழு சந்திர கிரகணம் நிகழ உள்ளது. இது சமீபத்திய ஆண்டுகளில் நடைபெறும் மிக நீண்ட சந்திர கிரகணங்களில் ஒன்றாகும். முழு சந்திர கிரகணத்தின் உச்சகட்டமான நேரம் இரவு பதினொன்று நாற்பத்தி ஒரு மணி என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வை இந்தியா முழுவதும் எந்த கருவிகளும் இல்லாமல் வெறும் கண்களால் பார்த்து ரசிக்க முடியும். குறிப்பாக சென்னையிலும் கிழக்கு நோக்கி வானத்தை நோக்கினாலே முழு சந்திர கிரகணத்தை காண முடியும். கிரகணத்தின் பொழுது சந்திரன் சிவப்பு நிறமாக மாறுவதற்கு காரணம் ரேலே சிதறல் என வானிலை ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். இதனை பொதுவாக இரத்த நிலவு, அதாவது பிளட் மூன் என்றும் அழைப்பர். இந்த வான நிகழ்வை ஐரோப்பா, ஆசியா, ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா, தென் அமெரிக்கா மற்றும் துருவ பகுதிகள் போன்ற இடங்களில் உள்ள மக்கள் விரிவாக காணலாம். சந்திர கிரகணத்தின் பொழுது கர்ப்பிணி பெண்கள் கூடுதல் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. தேவையில்லாமல் வெளியில் செல்வதை தவிர்க்கலாம். கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் கிரகணம் தொடங்கும் முன்பே முடிந்தவரை தங்கள் உணவுகளை முடித்துக் கொள்வது நல்லது. மேலும் சமைத்து வைத்த உணவுகளில் தர்பை புல் மற்றும் துளசியை போட்டு வைப்பது நல்லது. இவைகள் சாஸ்திரங்கள் படியும் மத நம்பிக்கைகள் அடிப்படையில் மட்டுமே கூறப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஏழாம் தேதி அன்று சந்திர கிரகணம் தொடங்குறதுக்கு இருக்கு. இது இரவு எட்டு ஐம்பத்தி எட்டு மணிக்கு தொடங்கி அடுத்த நாள், அதாவது செப்டம்பர் எட்டாம் தேதி அதிகாலை இரண்டு இருபத்தி ஐந்து வரைக்கும் நீடிக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த சந்திர கிரகணத்துடைய உச்சகட்டம்னு சொல்லி பார்த்தோம்னா செப்டம்பர் ஏழாம் தேதி இரவு பதினொன்று நாற்பத்தி ஒரு மணி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ சந்திர கிரகணத்தை வெறும் கண்களாலேயே மக்கள் பார்க்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.